இப்போ கடாய் சூடாயிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் பட்டை, கிராம்பு, லவங்கம், சோம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இதில் இப்போ இஞ்சி, பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கலாம். இதில் 2 வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, அதையும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்தாச்சு. இப்போ அதில் நான் ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். அதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ இதில் நான் தக்காளியும் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி சேர்த்துக்கிட்டால் போதும். தக்காளி வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கிறலாம். மூடி போட்டு சிம்மில் வச்சு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன். இப்போ இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. நான் அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். நல்லா இந்த பெப்பர் மசாலா சிக்கனை நல்லா கீ ரைஸு, நெய்ச்சோறு, கீ ரைஸு, ஃப்ரை ரைஸு, எதுனாலும் வெரைட்டி ரைஸுக்கு நமக்கு சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சிக்கன் பெப்பர் ரோஸ்ட்டு. இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். வதக்கி எடுத்துட்டு நல்லா ஒன்சனாப்பில் நம்ம கிண்டி விட்டு கொடுத்துக்கிறலாம். கிண்டி விட்டு கொடுத்துட்டு இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கிறலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கிறலாம். நம்ம கலந்து விட்டு நல்லா மூடி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம மறுபடியும் திறந்து கலந்து கொடுத்துக்கிறலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும். வற்ற விட்டு நம்ம இன்னும் கலந்து கொடுத்துக்கிறலாம். இது நல்லா சப்பாத்திக்கு, கீ ரைஸுக்கு, அப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா சாப்பிட்றதுக்கு sidedish ரொம்பவே நல்லா இருக்குங்க. பெப்பர் ரோஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி வற்ற விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நல்லா தண்ணியெலாம் வற்றி வந்துருச்சுங்க. இதுதான் பக்குவம் நமக்கு ரோஸ்ட்டுக்கு, பெப்பர் ரோஸ்ட்டுக்கு. இப்போ இதில் நம்ம பெப்பர் சேர்த்துக்கிறலாம். இதில் உங்களுடைய காரத்துக்கு தக்கன நீங்கள் பெப்பர் பொடி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம மொதல் பெப்பர் பொடி சேர்க்கக்கூடாது. இப்போ நம்ம மொதல் பெப்பர் பொடி சேர்த்துட்டோமாக்கும் குத்தல் எடுக்கும். அதுக்காகத்தான் நம்ம இறக்க போகும்போது லாஸ்ட்டில் பெப்பர் பொடி தூவி அவங்கவுங்க காரத்துக்கு தக்கன நீங்கள் தூவி இறக்கி கிண்டி விட்டு இறக்குனா அருமையான பெப்பர் ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது நான் சொன்ன மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.